சார், இப்போ வந்து சென்னை ஹைகோர்ட் வந்து ஒரு அதிரடியான தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. அரசு ஊழியர்கள் லஞ்சம் வாங்கினா அவங்க மனைவிக்கும் பங்குண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கும் ஜெயில் தண்டனை தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி சார் பார்க்கலாம்?
இப்போ ஒரு அரசு ஊழியர் வந்து ஒரு லஞ்சமாக பெறாரு ஒரு அமௌண்ட்டை. அவர் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பேங்க்கில் போடணும், இவர் பேங்க் அக்கௌண்ட்டில் போடணும், இல்லைனா ஒய்ஃப் பேங்க் அக்கௌண்ட்டில் போடணும், இல்லை பிள்ளைங்க சொந்தக்காரங்க அப்படின்னு பினாமி மாதிரி சேர்க்கணும். ஓகே, இது வந்து அரசு ஊழியர்களுக்கு மட்டும் இல்லை, மற்ற எல்லா அரசியல்வாதிகளுக்கும் சேர்த்து தான் இது இந்த தீர்ப்பு. ஓகே, இந்த இடத்துல ஒரு மனைவி இருக்காங்க. மனைவிக்கு அவர் வந்து ஒரு அவர் பேங்க்ல வந்து பணம் போடுறாரு, போட்டு அவங்க வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க, இல்லைன்னா அவங்க பணப்பெட்டிக்குள்ளே வைக்கிறாங்க. அப்படின்னு வரும்போது கைப்பற்றப்பட்டால் அந்த லஞ்ச ஒழிப்புத்துறையிட்டிருந்து அவங்க கைப்பற்றப்பட்டு அந்த பணங்கள்லாம் வந்து கிடைச்சது அப்படின்னா அதில் அந்த குடும்பத்தார் எல்லாருக்கும் பங்கு உண்டு. ஸோ அவர் லஞ்சம் வாங்கினவர் இவர் தான், இதை பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டவங்க மனைவின்னு சொல்லி அவங்க எந்த இடத்துலையும் தப்பிச்சிக்கவே முடியாது. கண்டிப்பாக அவங்களுக்கும் அவர் ஏ ஒன்னா இவங்க ஏ டூ தான், அதில் விதிவிலக்கே கிடையாது.